பணத்தை கொட்டி கொடுத்து வாங்கும் தங்கம் வைரம் எப்படி பார்த்து வாங்கணும் தெரியுமா? திருப்பி கொடுக்கையிலேயும் அதே விலை போகணும்னா இப்படி வாங்குங்க. தங்க நகைகள், வைர நகைகள் இவை எப்போதும் நம் வாழ்க்கையின் பிரமிப்பூட்டும் அங்கமாக இருக்கின்றன. ஒரு பக்கம் பாரம்பரியமாகவும் மற்றொரு பக்கம் அழகுக்காகவும் நம்மில் பலர் தங்க நகைகளையும் வைர நகைகளையும் வாங்க விரும்புகிறோம். குறிப்பாக வைர நகைகள் என்பது தனிப்பிரிவே. பலர் அனுபவம் வாய்ந்தவர்கள். அவர்கள் தைரியமாக நம்பிக்கையுடன் நகைக்கடைக்கு சென்று வாங்கிவிடுவார்கள். ஆனால் முதன் முதலில் நகைக்கடையில் காலடியிடுபவர்களுக்கு பயமும் கலந்த சந்தேகம் ஏற்படுவது இயல்பானது. அப்போது நம்பிக்கைக்குரிய நபரையோ நகை பழக்கம் உள்ள உறவினரையோ அல்லது நண்பரையோ அழைத்துச் சென்று அவர்களின் அனுபவத்தை நம்மோடு பகிர்ந்து கொண்டு வாங்குவது நல்லது. அப்படி கவனமாக வாங்கினால் மட்டுமே நம்முடைய பணமும் பாதுகாப்பாக இருக்கும். நகையும் நம்பிக்கையுடனும் மகிழ்ச்சியுடன் அணிந்து கொள்ளலாம். வைர நகைகளை பார்வையிட்டு பார்த்து அதன் தரத்தை வெளிப்படையாக கண்டறிய முடியாது. தொழில்நுட்ப ரீதியாக நகைக்கடை மட்டுமே சோதித்து பார்த்து அதன் தரத்தை உறுதி செய்ய முடியும். எனவே நம்பிக்கைக்குரிய நகைக்கடைகள், அதாவது நகையை மீண்டும் ஏற்றுக்கொள்ளும் கடைகளிலேயே வாங்குவது பாதுகாப்பானது. அவர்கள் தரமான வைரத்தை மட்டுமே தருவார்கள் என்பது உறுதி செய்யும். வைரத்தையும் தங்கத்தையும் வாங்கும்போது அவற்றின் அழகையும் வேலைப்பாட்டையும் மட்டுமின்றி எதிர்கால மதிப்பையும் எண்ணி வாங்குவது நல்லது. பலர் இப்போது ஃபேஷனுக்கு என்று பல சிறிய வைரக்கற்களை நிறைய வைத்து செய்யும் நகைகளை வாங்குகிறார்கள். அவை அழகாகவும் பளபளப்பாகவும் இருக்கும். ஆனால் அவை விற்கும் போது மதிப்பீடு குறைவாக இருக்கலாம். அதனால் பெரிய வைரக்கற்களுடன் செய்யப்படும் நகைகளை வாங்கினால் மதிப்பும் உயர்வாக இருக்கும். வைரக்கற்கள் 1 சென்ட் முதல் 1 கேரட் வரை கிடைக்கும். பெரிய கற்கள் கொண்டவை நல்ல மதிப்பில் இருக்கும். எடுத்துக்காட்டாக 3 சென்ட் கற்களை வைத்து செய்யும் நகையை விட 9 சென்ட் கல் வைத்து செய்யும் நகைக்கு விலை அதிகம் இருக்கும். வைரத்தின் சென்ட் அதிகமாக இருந்தால் பளபளப்பும் மதிப்பும் அதிகரிக்கும் என்பதை நினைவில் வையுங்கள். வைரத்தில் மஞ்சள், நீலம், பிரவுன் போன்ற ஃபேன்சி நிறங்களில் கூட சில வகை கிடைக்கிறது. அவை இந்தியாவில் அரிது, விலை கூட அதிகம். எனவே வெள்ளை நிறத்தில் பளபளக்கும் வைரத்தை தான் வாங்குவது நன்மை தரும். நிறம் மங்கியவை மதிப்பில் குறைவாகவும் அழகிலும் குறைவாகவும் இருக்கும். வைரக்கற்களில் தோஷம் இல்லாமலும் பிழைகள் இல்லாமலும் இருக்க வேண்டும். இது சாதாரணமாக எல்லோராலும் கண்டுபிடிக்க முடியாது. அதற்கே அனுபவம் இருக்கும் நபரை அழைத்துச் செல்வது அவசியம். வைரம் மிகவும் கடினமானது. அதனால் வைரத்தை வைரம் தவிர வேறு எந்த உலோகமும் அறுக்க முடியாது. ஆனால் வைரம் வைர நகையோடு உராய்ந்து ஒருவருக்கொருவர் சேதம் ஏற்படுத்தும். அதனால் தோடு, மூக்குத்தி, சங்கிலி, மோதிரம் போன்றவை தனித்தனியே கெசட் அல்லது பெட்டிகளில் வைத்து பாதுகாக்க வேண்டும். வெதுவெதுப்பான நீரில் சிறிது பூந்தி கொட்டையை போட்டு கலந்து அதில் வைர நகைகளை மென்மையாக பிரஷால் தேய்த்தால் பளபளக்கும், பராமரிப்பு எளிதாக இருக்கும்.
நகைகளை தினசரி அணியும் போது மிக ஆடம்பரமாகவும் அதிக வேலைப்பாடுள்ள நகைகளை வாங்காமல் எளிமையான பிளைன் நகைகளை வாங்குவது நல்லது. அவற்றை விற்கும் போது கூட அதிக சேதாரம் ஏற்படாது, பராமரிப்பும் சுலபமாக இருக்கும். கல் பதித்த நகைகளை ஆசைக்கு சிலவற்றை மட்டும் வாங்கி கல் பதிக்காத நகைகளை அதிகமாக வாங்குவது நல்லது. தங்கத்தின் விலை உயரும் சூழலில் இது பாதுகாப்பான வழியாக இருக்கும். நகைகளை தினசரி அணிய எளிய எடையில் வாங்கி பெரும்பாலும் பார்ட்டி, ஃபங்க்ஷன் போன்ற சமயங்களில் அணிய குறைந்த எடையுள்ள நகைகளையும் தேர்ந்தெடுக்கலாம். அணிவது வசதியாக இருக்கும். தங்க நகைகளை எப்போதும் 22 கேரட் வாங்குவதில் நல்லது. இது மதிப்பையும் தரத்தையும் உறுதி செய்யும். வைரம், தங்கம் இவை வாழ்க்கையின் அழகையும் நம்பிக்கையையும் உயர்த்துகின்றன. ஆனால் அவற்றை வாங்கும் போது சிறிது கூட கவனக்குறைவாக இருந்தால் நம்முடைய பணம் மட்டும் இழக்கும் அபாயம் இருக்கும். அதனால் அனுபவமுள்ள நபருடன் சேர்ந்து நம்பிக்கைக்குரிய கடைகளிலேயே வாங்கி எதிர்கால மதிப்பீடும் உறுதிப்படுத்தி வாங்கினால் மட்டுமே நம்முடைய நகை வாழ்நாளில் பிரகாசமாக இருக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.